ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, திருமூல மகரிஷி எழுதிய திருமந்திரத்தில் நம்ம சமாதி கிரியை அப்படின்ற தலைப்பில் பாடல், அதனுடைய விளக்கத்தை பார்க்குறோம். 1913வது பாடல் இன்னைக்கு பார்க்கலாம். அந்தமில் ஞானி அருளை அடைந்த கால் அந்த உடல் தான் குகை செய்திருத்திடில் சுந்தர மன்னரும் தொல்புவி உள்ளோரும் அந்தமில் இன்ப அருள் பெறுவோரே. அதாவது முடிவே இல்லாத முக்தி நிலையை ஒரு ஞானி அடைந்து விட்டால், அப்படி ஒரு ஞானி அது நிலையை கடந்து நின்று விட்டால், அந்த ஞானியினுடைய அருள் உபதேசம் அடைந்தவர்கள், அந்த ஞானியால் யாரெல்லாம் அருள் உபதேசம் பெற்றவர்களோ அந்த ஞானி ஜீவனை பிரித்து சித்தியடைந்து விட்டால் அவர் உடலை குகை செய்து அதில் வைத்து சமாதி அமைக்க வேண்டும் அப்படின்றார். யார் செய்யணும் அப்படின்றார். முக்தி அடைந்த ஒரு ஞானி, அந்த ஞானியிடம் யாரெல்லாம் உபதேசம் அடைந்தார்களோ அவர்கள் அந்த ஞானியினுடைய உடலை குகை செய்து அதில் வைத்து சமாதி வைக்க வேண்டும் அப்படின்றார். அதனால் நாட்டை ஆளும் மன்னரும் நோயில்லாமல் வலிமையுடன் இருப்பார்கள். பூமியில் உள்ளோரும் அம்முடிவில்லா ஞானியின் அருளை பெற்று இன்பமுடன் வாழ்வார்கள் அப்படின்ட்டாங்க. இதில் பாருங்க, என்னதான் உபதேசம் பெற்றவர்கள் செய்யணும்னு கட்டளை இருந்தாலும் அவர்கள் செய்தால் அவர்களுக்கு புண்ணியம் அப்படின்றத விட நாட்டை ஆளும் மன்னருக்கும் புண்ணியம். நோயில்லாமல் வாழ்வார், வலிமையோடு இருப்பார், ஆரோக்கியத்தோடு இருப்பார், ஆற்றலோடு இருப்பார் அப்படின்றாங்க. அப்போ சீடர்கள் சரியான முறையில் குருவை அடக்கம் செய்யலை அப்படின்னா கூட அரசாட்சி செய்பவர்களுக்கு ஆபத்துன்றாங்க. பூமியில் உள்ள எல்லோரும் அந்த அருளை பெற்று இன்புற்று வாழ சீடர்கள் அதை முறையாக சமாதி கிரியை செய்யணும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.